வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் பிரவீன் குமார்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் பரிசீலனை உள்ளது, கலாய்வு பின்னே முடிவெடுக்கப்படணும். இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பணம் வரலையோ ஸோ உடனடியாட்டு இந்த பட்டியலில் செக் பண்ணி பாருங்கள். இந்த பட்டியலில் உங்களுடைய பேர் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஆயிரம் ரூபா அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அந்த பட்டியலை எப்படி நம்ம செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோவில் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டை நம்ம செக் பண்ணுறதுக்கு முன்னால் முதல்ல நம்ம அதோடைய ஒரு மெசேஜ் வந்திருக்கு. ஸோ அந்த எஸ்எம்எஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு பண்ணியிருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு அமௌண்ட் இன்னும் வராமல் இருக்குது. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்த எஸ்எம்எஸ் இதுதான். இதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, வணக்கம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தாங்கள் பதிவு செய்த மேல்முறையீட்டு விண்ணப்பம் வருவாய் கோட்டாட்சியர் நிலையில் விசாரணை உள்ளதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து இது குறித்து விசாரணைக்கு தங்களது தொடர்பு கொள்ளும் பொழுது உரிய தகவல்களை தெரிவித்து ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்ட் பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லை நிராகரிக்கப்பட்டுள்ளதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நவம்பர் முப்பதுக்குள்ளால உங்களுக்கு கடைசி எஸ்எம்எஸ் வரும். ஸோ அதிலே தெரிஞ்சிடும் உங்களுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லை நிராகரிக்கப்பட்டுள்ளதான்னு. ஆனால் அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த லிஸ்ட்டில் உங்களுடைய பேர் இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இந்த லிஸ்ட்டில் உங்களுடைய பேர் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு டிசம்பர் மாதத்தில் ஆயிரம் ரூபா கிடைக்கும். ஸோ ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடைசி வந்த எஸ்எம்எஸ் இதுதான். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விசாரணையில் இருக்குதுன்னு. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர் என்ன பார்ப்பாங்கன்னு சொன்னால் அரசு தரவுகளாக செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் தான் நிறைய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவருடைய லிஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. ஸோ அதில் உங்களுடைய பேர் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான ஆயிரம் ரூபா கிடைக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அது வேறு பட்டியல், இது வேறு பட்டியல். அது பிபிஎல்ல பேர் இருந்தால் கண்டிப்பாக அதுலேயும் கிடைக்கும். ஸோ இந்த பட்டியலையும் பேர் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அது எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைலில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசரை நீங்கள் ஓப்பன் பண்ணிடுங்க. நான் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிடுங்க. அதில் சர்ச் பாக்ஸில் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிடுங்க. என்ஆர்இஜிஏ டைப் பண்ணிவிட்டு ஒரு புள்ளி போட்டு என் என்ஐசி இன்னொரு புள்ளி போட்டுட்டு ஐஎன் அப்படி டைப் பண்ணி நீங்கள் சர்ச் கொடுத்துருங்க. சர்ச் கொடுத்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது, கரெக்டாக நோட் பண்ணிடுங்க, கிராம பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பேஜ் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் ஜெனர ஜென்ரேட் ரிப்போர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு. ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. நான் கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணால் உங்களுக்கு இன்னொரு பேஜுக்குள்ளால போகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டும் ஷோ ஆகும். ஸோ மோஸ்ட்லி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு தான் இருப்பீங்க. ஸோ தமிழ்நாடு அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. நான் கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணால் இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் உங்களுக்கு வரும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டேட்டு தமிழ்நாடுனே உங்களுக்கு ஷோ ஆயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபினான்சியல் இயர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க.
நான் கிளிக் பண்ணியாச்சு. Select your district. So உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்கோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிருங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்னியாகுமரி. ஸோ நான் அதை செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் கேட்டிருக்கு. ஸோ உங்களுடைய தாலுகா, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தாலுகாயோ ஸோ அதை நீங்கள் கொடுத்துருங்க. நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து செலக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்த பாயிண்டில் கொடுத்துருக்காது பஞ்சாயத்து. ஸோ பஞ்சாயத்து செலக்ட் பண்ணிடுங்க. நான் செலக்ட் பண்ணுறேன். ஓகே, நான் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ப்ரொசீடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிடுங்க. நான் கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணால் உங்களுக்கு இன்னொரு பேஜுக்குள்ளால போகும். ஸோ அதுக்கு கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கு பாருங்கள், ஜாப் கார்டு ரிலேட்டடு ரிப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஆப்ஷன் இருக்குங்க. ஸோ சிக்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன் இருக்குங்க பாருங்கள், ஜாப் கார்டு எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு. ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிருங்க. நான் கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் உங்களுடைய நேம் எல்லாமே ஷோ ஆகும். அந்த நேமில் உங்களுடைய பேர் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுடைய பேர் இருந்தால் டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும். ஸோ இது ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கவங்க தான் இதில் மேக்ஸிமம் உங்களுடைய நேம் இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய நேம் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதில் உங்களுடைய நேம் இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்ஸ் இதில் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுடைய நேம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஸோ இன்னொரு இதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை நம்ம பார்ப்போம். அதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருப்பாருங்க, ஜாப் கார்டு not in யூஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. நான் கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணால் இதிலே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் உங்களுடைய நேம் இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ இதில் உங்களுடைய நேம் இதில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும். ஸோ ரெண்டு ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களுடைய நேம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நல்லா கிளியராக பாருங்கள். ஸோ ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு அரசு இப்போ கோட்டாட்சியரோட அவருடைய இதில் இருக்குது விசாரணையில் இருக்கனால மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது கவர்மெண்ட்டு வெப்சைட்டு தரவுகளை எல்லாமே செக் பண்ணால் இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க, நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கவங்க, ஸோ இது எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஸோ அதில் உங்களுடைய பேர் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அமௌண்ட்டு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த லிஸ்ட்லேயே உங்களுடைய பேர் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய பேர் இருந்தால் கண்டிப்பாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் உங்களுக்கு அமௌண்ட்டு ஆயிரம் ரூபா கிடைக்கும். ஸோ இதில் நம்ம தொடர்ந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் எந்த ஒரு அப்டேட்டில் இருந்தாலும் நம்ம கண்டினியூவாக வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்க வர உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரவீன்.